Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து இந்த மண் சட்டியில் தான் இன்றைக்கி நான் முட்டை குழம்பு செய்து காட்ட போகிறோம். அது இன்றைக்கி எங்கள் வீட்டில் வைக்கிற முட்டை குழம்பை தான் நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அது எப்படி செய்யலாம்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் முட்டை குழம்புக்கு ஒரு 2 மேச கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். 2 மேச கரண்டி அளவு. இதுக்கு வெந்தயம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு வெந்தயம் சேர்க்குறேன். அரை தேக்கரண்டி வெந்தயம். கடுகும் ஒரு அரை தேக்கரண்டி. ரெண்டும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கடுகும் அரை தேக்கரண்டி. இப்போ ரெண்டும் நல்லா கொஞ்சம் பொரியட்டும். நான் பூண்டு சேர்க்குறேன். பூண்டும் புதினாவும் கொஞ்சம் சேர்க்குறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்குறேன். ஒரு பாதி வெங்காயம் அதையும் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கணும். புதினா கொஞ்சம் சேர்த்துருக்குறோம் இதில். இதெல்லாம் நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகணும். வெங்காயத்தில், வெள்ளை பூண்டில் இந்த புதினா எல்லாம் நல்லா வதங்க விட்டு தான் நான் இந்த குழம்பை வைக்க போகிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுது. நான் ஒரு தக்காளி பழம் சேர்க்க போகிறேன். நான் இதுக்கு புளியும் சேர்ப்பேன். இப்போ தக்காளி பழம், அதனால் ஒரு தக்காளி பழம், ரொம்ப பெருசாக சேர்க்கல. இதுக்கு மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்க்குறேன். இதுக்கு நான் பால், கட்டி பால், ரெண்டாம் பால், எல்லா பாலும் நான் ஒண்டா சேர்க்குறேன். தனித்தனியாக சேர்க்கலை, எல்லாம் ஒண்டா சேர்த்துருக்குறேன். இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இதுதான் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், நாங்கள் அன்றைக்கி ரெடி பண்ணது. 3 தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இப்போ நான் இதில் 3 கரண்டி தான் சேர்த்துக்கேன். தேக்கரண்டி காரம் பார்த்துட்டு சேர்க்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், இன்னும் உப்பு சேர்க்கலை நான். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வத்தணும். இதுக்கு நான் கரம் மசாலா கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இந்த இறைச்சி கறி வாசனையை கொடுக்குறது இந்த கரம் மசாலா தான். நான் அதுவும் கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இந்த சாப்பிட முட்டை குழம்புன்ற ஒரு ஃபீலிங் இருக்காது, ஒரு சிக்கன் கறின்ற ஒரு வாசனையாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு புளி கொஞ்சமாக சேர்க்க போகிறேன், ரொம்ப இல்லை, கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். இப்போ குழம்பு கொதித்து கொண்டு வருது. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நடுவுலலாம் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்ச பிறகு தான் நான் புளியை சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு 2 வெட்டி சேர்க்கலாம். இப்போ நான் புளி கொஞ்சம் சேர்க்குறேன். புளி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா முட்டை குழம்புக்கு புளி நிறைய சேர்க்கக்கூடாது. மீன் குழம்புக்கு சேர்க்கலாம். உப்பு நான் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகணும். இந்த தூளுண்ட பச்சை வாசனை இதெல்லாம் கொஞ்சம் போகணும். இப்போ குழம்பு கொஞ்சம் இறுகி கொண்டு வருது. நான் இப்போ முட்டையை சேர்க்க போகிறேன். நான் முட்டையை வந்து ஆஃப் பாயில் மாதிரி போட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதைத்தான் இப்போ இதை சேர்க்க போகிறேன். இப்போ இதை சேர்த்தோன்னா அது கொஞ்சம் ஃபுல்லாக அப்படியே அவிஞ்சிரும். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். நான் கிளறி விடணும். சில நேரங்களில் அந்த பால் ஊற்றினப்படியாக பொங்கி ஊற்ற பார்க்கும். கறிகள் பொங்கி ஊற்றினா அந்த டேஸ்ட்டே போயிடும். இப்போ எல்லாம் உப்பு புளியெல்லாம் காரம்லாம் சரியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது. நான் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். நல்லா காரமாக இருக்குது. மிளகாத்தூளெல்லாம் நல்லா காரமாக இருக்குது. குழம்பு பாருங்கள், இது தடிப்பாக வந்துடும் குழம்பு. இப்போ இதில் நான் வந்து இந்த முட்டையை சேர்க்க போகிறேன். இப்போ முட்டை வந்து நான் இப்படி ஃப்ரை பண்ணி தான் வச்சுருக்கேன். இதைத்தான் சேர்க்க போகிறேன். இதைத்தான் சேர்க்க போகிறேன். இப்போ சேர்த்துட்டு கரண்டி போடக்கூடாது, அப்படியே கொஞ்சம் விட்டுறணும். அந்த முட்டை வந்து ஆஃப் பாயிலாக தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த குழம்புல போட்டோன்னா அப்படியே ஃபுல்லாக அவிஞ்சிரும். இப்போ குழம்பு கொஞ்சம் அப்படியே வத்தட்டும். கரண்டி போடக்கூடாது.
இப்போ அப்படியே விட்டுறணும். நாங்கள் கரண்டி போடவே கூடாது. கரண்டி போட்டால் அந்த முட்டையெல்லாம் அப்படியே உடைய பார்க்க முட்டை இன்னும் கொஞ்சம் அவியணும். நான் ஆஃப் பாயிலாக தான் எடுத்து அதில் போட்டுக்கிறோம் குழம்புல. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்தணும். நான் நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விடுறேன். அப்படி கரண்டி போடுறதா இருந்தாலும் இந்த ஓரங்களை தான் நாங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும். நடுவான் போட்டு நாங்கள் கிண்டு கிளியறக்கூடாது. இப்போ இப்படி இந்த ஓரங்களை தான் நாங்கள் சரி செய்யணும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டுது பாருங்கள். முட்டை குழம்பு இறைச்சி குழம்பு மாதிரியே இருக்கும் சாப்பிட. இன்னும் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் குழம்பை இறுக வைக்கலாம். இல்லாட்டி இப்படியே தேவைன்னாலும் ஊற்றி சாப்பிட சில பேருக்கு குழம்பு கூடுதலாக தேவைப்படும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். பாருங்கள் இந்த முட்டையை, இந்த பாருங்கள் முட்டை அப்படியே எடுத்து நான் வேறு டிஷ்க்கு சேஞ்ச் பண்ணுறேன். முட்டை உடையவே இல்லை. இப்போ நான் வேறு டிஷ்ஷுக்கு இதை சேஞ்ச் பண்ணுறேன். இந்த முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டுது. இந்த முட்டை குழம்பு நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது பார்க்குறதுக்கு சிக்கன் கறி மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.